பொங்கலுக்கு அண்ணன் தம்பி படம்னு சொன்னீங்களே, அது எல்லாமே இப்போ ஒரு பொய்யாயிடுச்சே சொல்கிற மாதிரி தான் அண்ணன் படம் ஊற்றிக்கிச்சு, தம்பி படம் பார்த்தா ஏகபோகமாக ஓடிக்கிட்டு இருக்குது. நேற்று ஒரு படத்துக்காக மக்கள் எல்லாம் ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னு தெரியுமா? அது ஒன் லாஸ்ட் டைம் ஜனநாயகம் ஒரு கடைசி படம் விஜய் அவர்களுடையது. ஆனால் நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது எல்லாம் வீண் போயிடுச்சு. ஸோ இன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு, பராசக்தி. அந்த படம் எப்படி இருக்குது? ஸோ இதில் பார்த்தா நிறைய காட்சிகள் இதில் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரி காட்சிகள் எல்லாத்தையும் நான் உங்களுக்காக சொல்ல போகிறேன். ஸோ முதல்ல விஜய் படம் ஏன் ரிலீஸ் ஆகாத போயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, சர்டிஃபிகேட் தராமல் பார்த்தா இழுத்து கடிச்சதுனால இந்த ஒரு படம் ரிலீஸ் ஆகாமல் இருக்குது. ஸோ இதை எப்படா ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு கேஸு இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு தள்ளி வச்சுருக்காங்க. அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது. ஸோ விஜய் ரசிகர்களாக இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருத்தமாக தான் இருப்பாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இருபத்தி ஒன்றாம் தேதி கேஸில் என்ன நடக்குதோ, கோர்ட்டில் என்ன நடக்குதோ, ஸோ அதை தான் பதிலாக சொல்லுவாங்க. ரிலீஸ் பண்ணலாமா வேணாமான்னு அப்போ தான் முடிவு பண்ணுவாங்க. நிறைய பேர் இந்த ரெண்டு படத்துக்குமே நிறைய பாலிடிக்ஸ்லாம் பேசிக்கிட்டு தான் வராங்க. ஸோ ரெண்டு படத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி பாலிடிக்ஸ் இருந்துக்கிட்டு தான் வருது. ஸோ அதனால் சர்டிஃபிகேட் தரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. அதனால் என்னடா சொன்ன டேட்டில் கொடுத்துருந்தாக்கா ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குமேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டு படத்தையும் விட பார்த்தா பராசக்தி படத்துலேயும் பாலிடிக்ஸ் இருக்குது. ஸோ ஜனநாயகம் படத்துலேயும் பாலிடிக்ஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் கொஞ்சம் தாமதமாயிடுச்சு. ஏன் அப்போ பராசக்திங்க மட்டும் சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயும் இருபத்தஞ்சி சீனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சென்சாரை இது பண்ணியிருக்காங்க யூஸ் பண்ணிவிட்டு. ஸோ எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு ஷேர் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்கே அண்ணனோட இருபத்தஞ்சாவது படமான பராசக்தி அந்த மூவி எப்படி இருக்குன்னு நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இந்த ஒரு படம் எப்படி இருக்குன்னா, இந்தி திணிப்பு இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் வச்சு தான் இந்த ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. இந்த ஒரு படத்துக்கு மியூசிக் டைரக்டராக இருந்த ஜிவி பிரகாஷ் அவங்களுடைய நூறாவது படம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவங்க நூறு படங்களாக பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் மியூசிக்கை அமைச்சிருக்காங்க. இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அண்ணன் தம்பின்னு படம் சொன்னாங்கல்ல, ஜனநாயகமாச்சும் ரிலீஸ் ஆகலை, அதாவதுக்கு அதுக்கு பதில் ஸோ இந்த பராசக்தி படத்தையாச்சும் பார்ப்போம்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ நிறைய பேர் டிக்கெட்டை புக் பண்ணி பார்த்துட்டு வந்திருப்பாங்க. இந்த பராசக்தி படத்தில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி ஸ்க்ரீனுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சதாகவும் சொல்கிறாங்க. ஸோ சென்சார் அதுவும் பார்த்தீங்கன்னா இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன மாதிரி சீன்கள் அதையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ இந்த படத்தோட ரிவ்யூ எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஒரு படத்துக்கு யூஏ சான்றிதழ் பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. யூஏ சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு படத்துக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு படத்தில் மெயின் ரோலாக யார் பண்ணியிருக்காங்கன்னா சிவகார்த்திகேயன் வழக்கம் போல் ஹீரோ கேரக்டராக பண்ணியிருக்காங்க. ஸோ ரவிமோகன், அதர்வா, ஸ்ரீலீலா இந்த மாதிரி முன்னணி நட்சத்திரங்களான ரொம்பவுமே ஃபேமஸான ஆக்டர்ஸ் நிறைய பேர் இதில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்காக சொல்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சில் என்ன நடந்தது, மொழி போர்னு ஒன்று நடந்தது. ஸோ அந்த ஒரு கான்செப்டை வச்சு இந்த ஒரு படத்தை பார்த்தா மிகப்பெரிய கான்செப்டை கொண்டு பார்த்தா இதை டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வர ஒரு ஒரு கேரக்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ரோல் டிஃப்ரெண்ட்டான ரோல் கொடுத்து யூனிக்காக பார்த்தா பண்ணி வச்சுருக்காங்க. இந்தி திணிப்பு போராட்டம், அது மட்டும் இல்லை மொழிப்பற்று, தமிழ் அடையாளம், அரசியல் உணர்வுகள், இந்த மாதிரி எக்கச்சக்க கான்செப்டை இதில் டெவலப் பண்ணிக்கிறதுனால பார்த்தீங்கன்னா இதில் நிறைய பாலிடிக்ஸ் இன்வால்வ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருந்திருக்கு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் டேரக்டருக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களை நம்ம தெரிவிச்சே ஆகணும். ஸோ அது வேறு யாரும் இல்லை, ஸோ சுதா கொங்கரா இவங்களுக்கு பார்த்தா நம்ம பாராட்டுகளை தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஏன் சொல்கிறேன்னு தெரியுமா, மொழிப்போர் இந்த ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்க்ரீனோடு நல்லா டெவலப் பண்ணி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு நம்ம இவங்கள பாராட்டி ஆகணும். ஏன்னா பார்க்குற மக்களுக்கும் போர் அடிக்காத அளவுக்கு பார்த்தா ஸ்க்ரீன் ரொம்பவே நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லை, ஸோ கமர்ஷியலாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஆக்ஷன் காட்சிகள் இது எல்லாமே பார்த்தா இன்வால்வ் ஆகிறதுனால மக்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச படமாக இது மாறத்துக்கு கூட நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த படத்தில் எமோஷன், மாஸ், அரசியல் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஆட் பண்ணியிருக்கிறதுனால இந்த ஒரு படம் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு படமாகவும் மாறி இருக்குது. இந்த படத்துக்கு முழுக்க முழுக்க ரொம்பவுமே பாசிட்டிவான கமெண்ட்ஸ் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா படக்குழு ரொம்பவுமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருக்காங்க. ஸோ அந்த இருபத்தஞ்சி சீன்கள் கட் பண்ண சீன்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா அதை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ ஆனால் இந்த ஒரு படத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய சர்ப்ரைஸ் பண்ணியிருக்கிற ஒரு படம்னு கேட்டிங்கன்னா இந்த பராசக்தியை சொல்லலாம். அந்த அளவில் பார்த்தீங்கன்னா சினிமா வட்டாரம் முழுக்க பார்த்தீங்கன்னா கணிச்சிக்கிட்டு வராங்க. ஸோ நல்லாவே இருக்குது. நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா போய் மறக்காமல் பாருங்கள். நான் இன்னும் பார்க்கல, ரெடி ஆகிக்கிட்டு இருக்கேன். நான் போய் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ரிவ்யூவை கொடுத்துட்றேன். ஸோ அந்த இருபத்தஞ்சி சீன்கள் என்ன கட் பண்ணியிருக்காங்கன்னு அதையும் நான் உங்களுக்காக சொல்கிறேன். ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக்கை கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளை ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.